ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு உருளைக்கிழங்கையும் மைதா மாவையும் வச்சு ஒரு சூப்பரான நல்ல கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்பவே ஈஸியானது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இப்படி தோலை எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மேக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் காயத்தூள் அது சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சில்லி ப்ளஸ், தேவையான அளவு உப்பு. இது கூடவே ஒரு இரநூறு கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இப்படி பிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டோம். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த உருளைக்கிழங்குல உள்ள ஈரத்தை வச்சு நல்லபடி பிணைஞ்சிட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ இதை தேய்ச்சிப்போம். மூணு பகுதியாக பிரித்து வச்சுருக்கேன். இதை தேய்ச்சிக்கலாம். ஒரு கவுண்டர் டேப்பில் கொஞ்சம் மைதா மாவு போட்டு ஒரு உருண்டையை வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒற்றமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மேலே மைதா மாவு தூத்தி நல்லா தேய்ச்சிக்கிடுங்க. ரொம்பவும் மெல்லிசாகவும் வேண்டாம், ரொம்ப கனமாகவும் வேண்டாம். நம்ம இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சிருக்கோம். ரொம்பவும் கனம் குறையாகவும் இல்லை, ரொம்ப தடியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கோம். இப்போ நம்ம பீஸா கட்டுற இதை வச்சு இப்படி வெட்டிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். இதை பாருங்கள், இந்த சைஸில் நான் கட் பண்ணியிருக்கேன். கனம் வந்து ரொம்பவும் கனம் கிடையாது, இந்த அளவுக்கு கனம் தான். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகிட்டு இப்போ நம்ம இப்படி வெட்டி வச்சுருக்கிறத இதை போட்டு பொரிச்சிக்கலாம். போட்டுட்டோம். இப்படி வேக வேக இப்படி மேலே வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா முறுமுறுப்பாக ரெண்டு பக்கமும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த உருண்டையும் இந்த மாதிரி நம்ம தேய்ச்சாச்சு. இதையும் அதே மாதிரியே கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்திருக்கும், நல்லபடி திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனே கிளறி விட்டுறாங்க, உடஞ்சிரும். வெந்து கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இது பண்ணி விட்டுக்கிடுங்க. இப்போ ரெண்டு சைடு வெந்து நல்லா பொன்னிறமாக வந்துட்டு இப்போ நம்ம எடுத்துப்போம்.
இப்போ அடுத்ததையும் இதே மாதிரியே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான நம்மளுடைய உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் ஸ்நாக்ஸ் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அப்படியே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.